அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு நல்ல பதிவோடு தான் உங்கள் அனைவரையும் சந்திக்க வந்திருக்கேன். இன்றைய பதிவு எனக்கு எதற்கானது அப்படின்னா, இந்த ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்கள்ல, மேக் your self proud அப்படிம்பாங்க இல்லையா? ஸோ அதாவது நம்மளை நினச்சி நாமளே பெருமைப்பட்டு கொள்ளணும், அதை பற்றினே தான் இன்றைக்கி speech. அதாவது நம்மளை நினச்சி நாமளே பெருமைப்பட்டு கொள்ள அளவுக்கு நாம் வளரணும். பெருமை என்று வரும்பொழுது அது வந்து நான் தற்பெருமை, அதாவது வந்து அடுத்தவங்கள ரொம்ப கீழே நினச்சி நம்மளை மட்டும் அப்படி பெருமையாக பேசிக்கொள்வது, அது ஒரு கர்வத்தினால் வருவது, அது ஒரு தற்பெருமை. அந்த பெருமையை பற்றி நான் பேசலை. இந்த பெருமை என்ன அப்படின்னா, நாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை விட இன்னும் கொஞ்சம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஒரு முன்னேற்றத்தின் பாதையில் போகிறோம் இல்லையா, அதை நினச்சி நாம் வளர்ந்து கொண்டு வருகிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான் நம்மளை நினச்சி நாம் பெருமைப்படுறது. அந்த வளர்ச்சி நமக்கு கண்டிப்பாக வேணுங்க. இப்போ நம்ம பிறக்கிறோம், எப்படி இருக்கும்? ரொம்ப பலகீனமாக தான் நம்ம பிறக்கிறோம். பெற்றவங்க தான் நம்மளை எல்லாத்தையும் கவனிக்கணும். ஸோ அப்புறம் கொஞ்ச நாள் நம்மளுக்கு என்ன ஆகுறோம், கொஞ்சம் படுத்து கிடந்த அந்த பொசிஷன்லேருந்து ச ஒரு சைடு திரும்புகிற மாதிரி வளர்றோம். அது ஒரு முன்னேற்றம். அதுக்கு அடுத்தது கொஞ்ச நாள் ஆக ஆக இந்த குப்புற படுக்கிறது, அதுக்கப்புறம் தலையை தூக்கி நல்லா பார்க்குறது, அதுக்கப்புறம் உட்கார்றது, எழுந்து நிற்கிறது, நடக்கிறது, ஓடுறது, பேசுகிறது, அப்படியே வளர்ந்துட்டே வர்றது. ஒரு சின்ன வயசு, அது நடுத்தர வயசு, அப்புறம் வாலிப வயசு, நல்ல ஒரு மெச்சூர்டான பர்சன், இப்படி வரோம் இல்லையா? இது ஃபிசிக்கலாக நம்மளுடைய க்ரோத். உடம்பு நம்மளுக்கு வளர்ச்சி அடைந்து வருது, நம்மளோட மூமெண்ட் வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டே வருது. ஆனால் இதை தவிர்த்து இன்னொரு ஒரு வளர்ச்சி இருக்குது. அப்படி என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம இருக்கக்கூடிய நில நிலைமையை விட இன்னும் கொஞ்சம் வளருவது. அது என்ன மாதிரி வளர்ச்சியாக வேண்டாலும் இருக்கலாம். இருக்கக்கூடிய இந்த நடுநிலைமையோட இன்னும் கொஞ்சம் நான் பெரிய ஆளாக வரணும் அப்படின்ட்டு எல்லாரும் ஆசைப்படுவதில் தவறே கிடையாது. அப்போ நம்ம நாளுக்கு நாள் நாம் வளரணும். வளரணும் அப்படின்னு சொல்லும் போது சில பெரும்பாலும் எல்லாரும் இந்த வசதி வாய்ப்பு பெரிய ஆளாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு இல்லை ஒரு பதவி பெரிய ஆளாக ஆகணும் அப்படி ஒரு ட்ரீம் இருக்கும், அதை நோக்கின பயணமாக இருக்கும். ஸோ அது ஒரு விதமான வளர்ச்சி. இன்னொரு வளர்ச்சி அப்படிங்கிறது என்னன்னா இந்த மெச்சூரிட்டி. அதாவது சில பேரை கவனிக்கலாம், பெரும்பாலான பேர் இந்த மாதிரி இருப்பீங்க. அது வாழ்க்கையில் படிப்பு, அதனால வந்து கல்வி, அதுக்கப்புறம் life இல் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், மீட் பண்ணக்கூடிய மனிதர்கள், இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாத்தையும் வச்சு வச்சு ஒரு நல்ல ஒரு ஸ்டெடியான ஆளாக இருக்காங்கப்பா இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? நல்ல மெச்சூர்டாக இருக்குது, இவங்கக்கிட்ட உட்காந்து பேசினாக்கா வந்து நல்ல மெச்சூர்டாக இருக்காங்க, கேட்குற கேள்விகளுக்கு பதிலெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படின்னு நம்ம சில பேர் யாரையாவது சொல்லியிருப்போம், யாரையாவது நீங்கள் சொல்லியிருப்பீங்க. இவர் இவர் வந்து இவர்கிட்ட வந்து நம்ம ஏதாவது யோசனைகள் கூட கேட்கலாம், இவர் வந்து நல்லா வந்து திறமையாக பேசக்கூடிய ஆளாக இருக்கார், வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களை நல்லா பாருங்கள், இந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக யாராவது இருந்திருப்பாங்க, நல்லா ஒரு பல சந்தர்ப்பங்களில் பல சூழ்நிலைகளை க கடந்து வந்த மனிதராக இருக்கார், நல்லது கெட்ட அறிந்த மனிதராக இருக்கார், இவர் ஒரு நல்ல ஒரு மெச்சூர்டான பர்சன், இவரை சந்திக்கலாம், நல்ல மனிதர் அப்படியெல்லாம் வந்து ஆணோ பெண்ணோ யாரையோ பற்றி நம்ம பேசியிருந்திருப்போம். life இல் கிடைக்கிற அனுபவத்தால் வளருவது, இல்லை ஏதாவது ஒரு இலக்கை life இல் வச்சுட்டு அதை சாதிப்பதற்காக படிப்படியாக வளரும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் மூலமாக வளருவது, இன்னும் பல விதத்தில் life இல் முன்னேற்ற வீழ்ச்சி இல்லாமல் முன்னேற்ற பாதையில் வளருவது, அதுதான் அந்த குரோத் வந்து எல்லாருக்கும் வேணும். அப்போ அப்படி ந வளரும் பொழுது நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய நம்மளை நினச்சி பார்த்து இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய முன்னாடி இருந்ததை விட நம்ம இப்போ எப்படி இருக்கோம் அப்படின்ட்டு நம்மளை பார்த்தே நம்ம பெருமைப்பட்டு கொள்வோம். அந்த ஒரு சூழ்நிலை வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். நம்ம மேலே அதிகமாக அக்கறை செலுத்தக்கூடிய நபர் அப்படின்னா மனுஷங்களில் நம்மளோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்கள். உங்கள் நம்ம நம்ம life இல் நம்ம நம்மளுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. இப்போ நம்ம மேலே அக்கறை செலுத்தக்கூடிய அந்த மனிதர்களில் யார் யாராவது ஒருத்தர் சொல்லணுண்டா யாரை சொல்லுவோம்? ஃபஸ்ட்டு நம்ம மேலே ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்கறை செலுத்தக்கூடியது யார் அப்படின்னா நாம். ஒவ்வொரு மனிதரும் எந்த ஒரு நபராக எடுத்துக்கிட்டா இருந்தாலும் சரி, அந்த நபர் மேலே அளவுக்கு அதிகமாக அக்கறை ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்கறை எடுத்துக்கொள்வது அந்த நபர். அதுக்கு அடுத்தது தான் மற்றவங்க. ஒரு தெளிவான மல மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம மேலே நம்ம தான் முதல்ல அக்கறை எடுத்துப்போம். நம்மளோட வளர்ச்சியில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல. அதுக்கு அடுத்தது தான் அது யாராக இருந்தாலும், பெற்றோராக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அடுத்தது தான் வருவாங்க. தனிப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் அந்த நபருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அக்கறை எடுத்துக்கொள்வது அந்த நபர் தான். அப்போது அந்த மாதிரி நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் என்னன்னா சில பேர் தெரிஞ்சு கொள்ளுவோம். நம்ம மனசு வந்து இதை விட ஒரு ஒரு முன்னேற்றத்தை வந்து எதிர்பார்க்குது, இதை விட நம்ம இன்னொரு ஒரு சூழ்நிலை பெட்டரான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்தால் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சில பேர் உணர்வோம்.
அதுக்காக முயற்சிகளை எடுத்து போய்கிட்டே இருப்போம். சில பேருக்கு வந்து தெரியவே தெரியாது, அதெல்லாம் உணராமல் life இல் நம்ம வளர்ந்துக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். அது உள்ளுக்குள்ளார அந்த ஆசை வருதுங்கிறது கூட தெரியாது. ஆனால் நம்ம தெரியாமலே அந்த முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டே இருப்போம். தப்பே இல்லை. இருக்கும் நிலையை விட இன்னொரு ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்கணும். அதான் சொன்னேன்னா, அது வசதி வாய்ப்பாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு ஃபீல்டில் உங்களோட திறமையை வளர்த்து கொள்வதாக இருக்கலாம், இல்லை வந்து life இல் வந்து மற்றவங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு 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 நல்ல ஒரு மெச்சூர்டாக மற்றவங்களெல்லாம் பார்க்கும்போது இதை விட இன்னும் சிறப்பாக நம்ம வாழ்க்கையை புரிந்து கொள்ளணும், இன்னும் சிறப்பாக நம்ம வாழ்க்கையை புரிந்து கொள்ளணுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எதையோ ஒன்று இருக்கும் நிலையை விட நம்ம வளர நினைப்பது தவறே கிடையாது. அப்படி வளர்ந்து கொண்டு நம்ம வளரும் பொழுது தான், வளர்ந்துக்கிட்டே வரும் பொழுது தான் நம்மளை நினச்சி நாம் முதல்ல பெருமைப்படுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே பாசமாக இருக்கிறவங்க பெருமைப்படுவாங்க. முதல்ல நாம தான் பெருமைப்படுவோம். சரி, அந்த பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நாம் வளரணும்னா நமக்கு என்னென்ன தேவை, எப்படி நம்ம இருந்துக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம் நம்மளை நாமளே நம்பணும். ஸோ இப்படிப்பட்ட நிலைமைக்கு நான் வரணும் என்று நினைக்கிறேன் இல்லையா, ஆசைப்படுறேன். அதாவது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கணும், இல்லை இப்படிப்பட்ட ஒரு தன்மையில் நான் வளர்ந்து நிற்கணும், இல்லை இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நான் நிற்கணும். ஏதோ ஒன்று மனசு ஆசைப்படுது இல்லையா? ஸோ அப்போ அது ஆசைப்படும் போது முதல்ல நமக்கு தேவை முயற்சி. அந்த முயற்சி எடுப்பதற்கு முன்னாடி முயற்சியை எடுக்க போகிறது யார்? நமக்காக நாம தான். ஸோ அப்போ நாம் நம்மளை நம்பணும். இது ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்மளே நம்மளால் முடியாதுன்னு நம்பிட்டா அதில் தோல்வி கிடைக்குதோ இல்லையோ, டவுட் ஆகும் போது முதல் தோல்வியாக ஆயிடுது இல்லையா? உண்மையா இல்லையா? ஸோ முதல் விஷயம் நம்மளை நாமளே நம்பணும். அதுதான் வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை நம்மளை பற்றி நம்மளே எடுத்துக்கிறது. ரெண்டாவது என்ன செய்யலாம்? சரி, ஓகே, இன்னும் நான் இருக்கக்கூடிய நிலைமையிலேருந்து என்னை வளர்த்து கொள்வதற்கு முதல்ல நான் என்ன நம்பணும்? சரி, ஓகே, நான் நம்பிட்டேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நீ முயற்சி பண்ணு. இப்போது சில பேர் சொல்லுவாங்க, நல்ல நேரம் கெட்ட நேரம். ஸோ நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிலாம் எதுவும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும், அது கிடையாது. ஸோ பெரும்பாலான பேர்கள் நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படியெல்லாம் பார்க்குறது கிடையாது. ஆனால் நேரம்ங்கிறது இருக்கிறது மட்டும் நிச்சயம்.
இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம்னு நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நமக்கு சாதகமானதாக ஒன்று இருந்துச்சு, இந்த நேரத்தில் ஒரு சம்பவம் நடக்குது, அது நம்ம மனசு சந்தோஷப்படுற சந்தோஷப்படுறதா இருந்துச்சு, நமக்கு சாதகமானதாக இருந்துச்சுன்னா அது நமக்கான நேரம். இல்லை அந்த அந்த ஒரு சம்பவம் நடக்குது ஒரு நேரத்தில், அந்த நே அந்த சம்பவம் நமக்கு எதிரானதாக இருந்துச்சுன்னு, அந்த சம்பவம் நம்ம கஷ்டத்தை கொடுக்குறதா இருந்துச்சுன்னா அதுதான் நமக்கான கெட்ட நேரம், அவ்வளவுதான். ஸோ இதை தவிர்த்து நல்ல நேரம் கெட்ட நேரம்டா நேரம் என்பது ஒன்று இருக்குது. அந்த நேரம் நீ எப்படி பயன்படுத்த போறேங்கிறது தான் இங்கே விஷயம். அதனால் எந்த ஒரு முயற்சியும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா, உங்களை வளர்ச்சியை நோக்கியதாக ஒரு விஷயம் இருக்குது, உங்களை மண் முன்னேற்ற பாதையில் செலுத்தக்கூடியதாக ஒரு விஷயம் இருக்குது, அதை செய்ய போகிறேன்னு டிசைட் பண்ணால் அது உன்னுடைய நல்ல நேரம். அதுதான் அந்த ஸ்டார்ட் பண்ணுறது தான் நம்மளுடைய நல்ல நேரம். இந்த மனசுக்குள்ளார அதை பற்றின்னு நினச்சி ஓகே அதுக்காக நான் இந்த முயற்சியை எடுக்கிறேன் அப்படி அந்த நினைக்கிறதே நல்ல நேரம் தான். மற்றபடி நல்ல நேரம் கெட்ட நேரம் அவ்வளோதான். நமக்கு சாதகமாக நடந்துச்சுன்னா அது நமக்கான நல்ல நேரம், நமக்கு பாதகமாக இருந்துச்சுன்னா அந்த நேரம் நமக்கான கெட்ட நேரமாக இருக்குது. ஆனால் எப்படியோ நேரம் என்பது கட்டாயம், டைம் என்பது இருக்குது. அதை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம், நம்ம நமக்கானதாக நல்ல நேரமாக அதை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நம்மளை நம்பியாச்சு, ஓகேயா, நம்ம ஒரு நம்ம இதுக்கு இருக்கக்கூடிய நிலைமையிலேருந்து ஒரு பெட்டரான பர்சனாக ஆக ட்ரை பண்ணுறோம். ஸோ அது நம்மளால் அதுக்கு முயற்சி எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ அதை வந்து நம்மளால் முடியும்னு நம்புகிறோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஓகே அதுக்காக என்ன காரியத்தை செய்யலாம், ஸோ அதுக்காக இதை ஃபஸ்ட்டு நம்ம செய்யலான்னு ஏதோ ஒன்று டிசைட் பண்ணுறீங்க, அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது நல்ல நேரம். அதுதான் என்றைக்கு நம்ம நம்மளோட வளர்ச்சிக்காக ஒன்று ஆரம்பிக்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கான நல்ல நேரம். இதை தவிர்த்து நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் எதுவும் கிடையாது. அடுத்தது ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக பயணப்பட்டுக்கிட்டே இருக்கோம் life இல். இது வந்து ஒரு சாதாரணமாக என்ன சொல்கிறது, ஒரு கதை புத்தகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட, ஒரு கதை யாரோ ஒரு மனுஷனால் எழுதப்பட்ட கதை இருந்தால் கூட அந்த கதையில் வந்து எல்லாமே இருக்கும். சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும், எல்லாமே கலந்து வரும். நம்ம கவலைப்படுற மாதிரி சில சூழ்நிலைகள் அதில் இருக்கும், மகிழ்ச்சி அடைகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பேஜ்லேயும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி எழுதியிருப்பாங்க கதை. அந்த மாதிரி தான் நம்மளோட life. இப்போது நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ஜாஸ்தி நம்ம கவனிக்கணும். ஜாஸ்தி படிக்கிறதை விட, ஜாஸ்தி பேசுகிறத விட ஜாஸ்தி நம்ம நல்லா கவனிக்கணும். ஒரு நல்ல ஒரு குட் லிசனராக இருக்கணும், நல்லா புரிந்து கொள்ளணும். அப்போது நிறைய விஷயங்களை வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும். உதாரணத்துக்கு சொன்னால் சில நம்பவ சம்பவங்கள் நடக்கும். இது ஏன் நடந்தது, என்ன காரணத்தால் நடந்தது, அது நம்ம சிந்திக்கும் போது ஓ இதனால தான் இந்த விளைவா, அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நிறைய வாழ்க்கை பாடங்கள் வரும். அதை நம்ம என்றைக்குமே நம்ம வாழ்க்கை முழுக்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது மனிதர்களை சந்திக்கும் பொழுதும், ஒவ்வொருத்தரோட உரையாடும் பொழுதும், ஒவ்வொரு சூழ்நிலைகளை கடக்கும் பொழுதும் நமக்கு நிறைய வாழ்க்கை பாடங்கள் வரும். அதை நம்ம கற்றுக்கொண்டே தான் இருக்கணும். என்றைக்குமே நம்ம life ஐ, இந்த life ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கும். அது எப்போதுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது மூணாவது என்ன, ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் ஒவ்வொரு சம்பவத்திலிருந்தும் நம்ம படிப்பினையும் கற்றுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அடுத்தது, சில நேரங்களில் நம்மளோட முயற்சிகள் எடுக்கும் பொழுது சந்தோஷம், வெற்றி கிடைக்கும். பல நேரங்களில் பல நேரங்களில் தோல்விகள் வரலாம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு பொருளை ஆசைப்படுறோம், எதில் ஏதோ ஒரு காரியத்தையும் ஆசைப்படுறோம். அது நம்மளுக்கு எவ்வளோதோ முயற்சி பண்ணியும் அது நமக்கு கிடைக்கல. அப்போது அந்த ஒரு தருணம் அப்போ நம்மளுக்கு ஒரு மன கஷ்டம் வரணும் இல்லையா? அது நம்மளோட பயணத்தை நிறுத்தக்கூடிய ஒரு இடமா இருந்துடக்கூடாது. மேற்கொண்டு நம்ம life ஐ தொடரணும் அப்படிங்கும்போது அதை எப்படி ஒரு காரியத்தை எடுத்துக்கணும் அப்படின்னா, ஸோ நான் இதை ஆசைப்பட்டேன், இந்த பொருள் எனக்கு கிடைக்கல, இல்லை ஏதாவது ஒரு வாய்ப்பு, ஒரு ஜாப் இல்லை எனிதிங், எனக்கு இது கிடைக்கல அப்படின்னா இதை விட எனக்கு சிறந்தது ஏதோ காத்துட்ருக்கு. ஸோ அதை நான் மேற்கொண்டு நாட்களை கடத்தினால்தான் அதை நான் ரீச் பண்ண முடியும் அப்படின்னு அவ்வளோதான் ஈஸியாக எடுத்துக்கிட்டு, ஸோ அதாவது இதை விட சிறந்ததற்கு நான் தகுதியானவன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட். ஆனால் நான் இதை பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் கொண்டு வந்து நம்ம மேற்கொண்டும் பயணப்படணுங்கிறதுக்காக மட்டும் சொல்லலை, ரியாலிட்டிலேயும் இப்படி தான் நடக்கும். ஸோ ஒன்றை இழந்தீர்கள் என்றால் அதை விட சிறந்தது கண்டிப்பாக காத்துட்ருக்கு. அது ஒரு வேலையானாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஒன்றில் ஒரு இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலை அந்த மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் அது கொஞ்சம் நாட்கள் கடந்ததோடு அதை விட சிறந்தது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாதது கண்டிப்பாக நம்ம life இல் கிடைக்கும். இது எல்லாத்துக்குமே படிப்பினையாக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, சந்தோஷமான இருக்கணும். நம்ம ஒரு சந்தோஷத்தை தேடி இந்த இடத்துக்கு போனால் ஹாப்பியாக இருக்கலாம், அந்த இடத்துக்கு போனால் ஹாப்பியாக இருக்கலாம், அந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தால் ஹாப்பியாக இருக்கலாம் தோணும் மனசுக்கு. ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நம்ம மனசு வச்சாதான் சந்தோஷமாக இருக்க முடியும். நம்ம நினச்சா இந்த செகண்ட் இருக்கிற இடத்துலையே சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் எல்லா நாளும் சந்தோஷமாக இருக்கலாமா? ஓகே, நான் மைண்ட் செட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு வீட்டில் ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு, இல்லை மன கஷ்டம் கூடிய தரக்கூடிய ஏதோ ஏதோ ஒரு இழப்பு நடந்து போச்சு, ஏதோ ஒன்று நடந்து போச்சு அப்படிங்கும்போது, ஒரு கஷ்டம் தரக்கூடிய விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கும்போது அந்த இடத்துல உக்காந்துக்கிட்டு ஓகே, நான் இப்போ என்னோடய மனசை வந்து நான் ஹாப்பியான ஒரு மூடுக்கு கொண்டு போகிறேன், என்னால் இந்த இடத்துல ஹாப்பியாக இருக்க முடியும், நான் இங்கேயே சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னா அப்படி ச முடியாது. நம்ம லூஸு மாதிரி ஆகிட்டோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம் அப்போ.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஏதாவது நடக்குது அப்படின்னா, ஸோ நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்மளோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஜஸ்ட் அமைதியாக வேண்டாம் இருக்கலாமே வல்சி சந்தோஷமாக இருக்க முடியாது. அப்போது life இல் சில அந்த மாதிரி தவிர்க்க முடியாத சில கஷ்டங்கள், கவலைகள் வரும். அப்போது அதை ஆமாம் அப்படி தான் வந்திருக்கு, கஷ்டம் வந்திருக்கு, இப்போ ஒரு எனக்கு ஒரு ஒரு பாதிப்பு வந்திருக்கு, ஸோ அதுதான் உண்மை, ஸோ இதை நான் கடந்துருவேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு அந்த சூழ்நிலையில் என்ன ரியாக்ட் பண்ணுமோ அதை கொஞ்சம் அமைதியாக, கொஞ்சம் கவலை பண்ணுமா கவலைப்பட்டுட்டு காலம் கடத்திரும் எதுவும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் கடத்தாது, நாம தான் கடந்து போகணும். ஸோ அந்த அந்த சூழ்நிலைகளை கொஞ்ச நாள் கடந்துட்டு அதுக்கப்புறம் நம்மளை ஹாப்பியாக வச்சுக்க நம்ம தான் அந்த மனசை ட்ரை பண்ணணும், கொண்டு வரணும், ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வரணும். இது நம்ம சந்தோஷமாக இருந்தால் எங்கே போனாலும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம கவலையாக இருந்தால் எவ்வளோ பெரிய சூப்பரான இடத்துக்கு போனாலும் யாரை சந்தித்தாலும் அந்த இடத்துல நம்ம கவலையாக தான் ஃபீல் பண்ணுவோம். ஸோ பெரும்பாலான நேரம் நம்ம மனசை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு நம்மளை ஒரு அமைதியான, அட்லீஸ்ட் ரொம்ப ஹாப்பி இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு அமைதியான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்டில் நம்மளை வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நம்ம நினச்சா எந்த இடத்துலையும் சந்தோஷமாக இருக்கலாம். இங்கே அங்கேயே ஓடுனா தான் சந்தோஷம்னு இல்லை, நமக்கான சந்தோஷத்தை நம்மளால் ஏற்படுத்திக்க முடியும். அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த ஏன் சந்தோஷமாக இருக்கணும், ஒரு ஓகே ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா அதை கடந்து போக நம்ம ஏன் பழகணும் அப்படின்னா, இல்லைன்னா அந்த ஒரு பாதிப்பு நம்மளை முடக்கி போட்டுரும். நம்ம முடங்காமல் மேற்கொண்டு செயல்படுவதற்கு தான் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் எடுக்கணும். அதான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாஸ்ட் இருக்குது இல்லையா, பாஸ்ட்டு வந்து கடந்த காலம் சில பேருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமானதாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை நினச்சி த தயவு செஞ்சு சந்தோஷப்படுங்க. அது சிறு பிள்ளையில் உள்ள நினைவுகளாக இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம், தயவு செய்து அதை நினச்சி நல்லா சந்தோஷப்படுங்க. அதே சமயத்தில் பாஸ்டில் ஏதாவது மனக்கசப்பு தரக்கூடிய இல்லை கஷ்டம் வலிகள் தரக்கூடிய சம்பவம் இருந்துச்சுன்னா அது சுமை. அந்த சுமையை அப்படியே விட்டுருங்க. அது கடந்து போயிடுச்சு, அதை கடந்து வந்தாச்சு, அவ்வளோதான். அதை கடந்து நம்ம வந்ததுக்கு நம்மளை நினச்சி நம்ம பெருமைப்பட்டுக்கணும். ஸோ இப்போது இந்த நேரம் இந்த செகண்ட் நம்ம நல்லா இருக்கோமா, அவ்வளோதான். அந்த பாஸ்ட்டை பாஸ்ட்டை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இது ஒரு கோப தாபம் சண்டை சச்சரவுகளாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் விட்டுட்டா நல்லது. அந்த பழசை பிடிச்சி தொங்கிக்கிட்டு பழசையே பேசிக்கிட்டு இருந்தால் அது குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, நமக்கும் நிம்மதி இருக்காது. இதனால் பகைகள், வெறுப்புகள், மனக்கசப்புகள் தான் அதிகமாகும். ஸோ கடந்த காலத்தில் அது கசப்பான விஷயங்கள் எதுவும் இருந்தாலும், வலிகள் தரக்கூடியதாக எதாக இருந்தாலும் அதை கொஞ்சம் மறந்துட்டு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல விஷயங்களை நினைவு கூர்ந்து அந்த சந்தோஷத்தோடு பயணிப்பது தான் சிறந்தது. அது வந்து லைட்டாக இருக்கும்.
மகிழ்ச்சி சிறகடிச்சு பறக்கிற மாதிரி இருக்கும், சந்தோஷமான நினைவுகள். ஆனால் வந்து அந்த கஷ்டம் தரக்கூடிய நினைவுகள் வந்து பொதி, கழுதை சுமக்கிற ஒரு அழுக்கு மூட்டை பொதி போல் சுமை கூடுதலாக இருக்கும். அதை அப்படியே விட்டுடுங்க, அதுதான் சிறந்தது. நம்மளோட வளர்ச்சிக்கு அந்த பழைய நினைவுகள் வேண்டாம், இருக்கிற இடத்துலையே அது இருக்க வச்சிரும். அடுத்தது நம்மளோட வளர்ச்சி அப்படி இருக்கக்கூடிய நிலைமையோட இன்னொரு ஒரு மேல் நிலைமைக்கு போகணும், மேம்பட்ட நிலைமைக்கு போகணும், நம்மளை பார்த்தே பெருமை பெருமைப்பட்டு கொள்ளணும், ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு life ஐ நம்ம வாழணும். அப்படிங்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நம்ம இருக்கிறது ஸோ இந்த அளவுக்கு நம்ம கடந்து வந்திருக்கிறோமே, இவ்வளோ அளவுக்கு நம்மளால் முடிஞ்சதே, முதல்ல அதுக்கு வந்து மனசுக்குள்ளார சந்தோஷப்பட்டுக்கணும். ஸோ எக்ஸ்பெக்டேஷனை இல்லாமல் குறைத்து கொள்வதை விட எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் இருப்பது சிறந்தது. அதாவது எதிர்பார்ப்புகள் எதிர்பார்ப்புகள் நம்ம இடத்துல நமக்கு இருக்கலாம், அடுத்த ஒரு இடத்துல நமக்கு இருக்காது, இருக்கக்கூடாது, நல்லதில்லை. சில நேரம் நம்ம எதிர்பார்க்குறத அவங்க செய்யலாம், பல நேரம் செய்யாமல் போகலாம். அப்படி செய்யாமல் போகும்போது அந்த இடத்துல வந்து நான் சில மனக்கசப்புகள், சில காரியங்கள் நமக்கு முடங்கிடும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால் நம்ம life ஐ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளுக்கு இருக்கணும், நம்மக்கிட்ட இருக்கணும். அது அடுத்தவர்கிட்ட எதிர்பார்ப்புகளை வச்சுக்காதீங்க. அது என்றைக்குமே இன்னது அடுத்தவங்க செய்வாங்க அப்படின்னு நினைப்பது என்றைக்குமே வந்து எப்போதும் சரியானதாக இருக்காது. ஜீரோ பர்சன்ட் எக்ஸ்பெக்டேஷன், யார்கிட்டேருந்து நான் எதையும் எதிர்பார்க்கல, இவங்க இப்படி நடந்துக்குவாங்கன்னு. சில பேர் நம்மக்கிட்ட நம்ம நம்ம நினச்சா மாதிரி இவங்க நம்மக்கிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அது ஒரு ஒரு கற்பனை பண்ணி வச்சுப்போம், இவங்க நம்மக்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கணும், இவங்க இவங்ககிட்ட நம்மளா பேசணும், இவங்க எல்லாத்துக்கும் நம்மளுக்கு ப்ரையாரிட்டி ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்மளுக்கு தான் அப்படிலாம் நினச்சி வச்சுப்போம். பல நேரம் அது கிடைக்காது. ஸோ அப்போ நம்ம நினச்ச மாதிரி நடக்கலையே, அப்போ ஒரு கவலை வரும். ஸோ வேண்டாங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷனே வர இல்லாமல் ஒரு இயல்பான வாழ்க்கை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் எப்படி இருந்தால் ஒரு பீஸ் ஆஃப் மைண்டோட ஒரு ஹாப்பியாக இருப்போம்னு நமக்கு தெரியும். எது நம்மளோட முன்னேற்றம், எது நம்மளோட முன்னேற்றத்துக்கு தேவை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்போ அந்த ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியை நாம் எடுத்துக்கணும். அடுத்தவங்கள்ட்டேருந்து எதையும் எதிர்பார்க்காதீங்க, எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஜீரோ பர்சன்ட் எக்ஸ்பெக்டேஷன் அடுத்தவங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம மேலே நாம் வச்சுக்கணும். ஒவ்வொரு காரியத்தினும் பொறுப்பும் நம்மக்கிட்டே இருக்கணும் நம்ம life ஐ பொறுத்த வரைக்கும், நம்மளோட முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கும் நம்ம இந்த அளவுக்கு இருக்கிறோமே அப்படின்னு வந்து அது ஒரு நன்றி உணர்வோடு நம்ம இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு ப்ராசஸையும் சரியாக தான் நான் செய்கிறேன் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து எல்லாமே சரியாக தான் செய்கிறேன். அப்படி இருந்தும் சில காரியம் தவறாக போகும், அதனால் சில விளைவுகள் வரலாம். அப்படி இருக்கும்போது அதை கண்டறிந்து அதிலிருந்து ஓகே இது தப்பு, நான் சில மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன், இனிமேல் அது கரெக்டாக இருக்கும்னு தவறிலிருந்து அது சரியானதை கற்றுக்கொள்ளணும். அதை நம்மளுக்கு கரெக்ட் பண்ணிக்க தெரியணும். ஸோ எது நடந்தாலும் நல்லதுக்கே. ஒரு நம்ம மனசில் நினச்சா பரி நடந்துருச்சு, சந்தோஷமான ஒரு காரியம்னா ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாக இருக்கணும், என்ஜாய் பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு தவறு நடந்தால் கூட இந்த தவறிலிருந்து நான் இந்த விஷயத்தை கற்றுக்கொண்டேன், இது நடக்கலை அப்படின்னா இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்காது, அதான் தவறிலிருந்து கற்றுக்கொள்வது சில பாடங்களே. ஸோ அப்போது நடக்கிறது எல்லாம் நன்மைக்கு தான் அப்படின்ட்டு ஒரு நம்புறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் கூடுமான வரை ரொம்பவும் க இருக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் கவனமாக இருக்கணும். அப்படி கவனத்தோடு செயல்படும் பொழுது என்னை நான் நம்புகிறேன், என்னோடய ப்ராசஸ் நான் ஒவ்வொன்றும் எடுக்கிறது எல்லாமே வந்து நல்ல இதுக்கு தான், சரியானதில் தான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கணும். அடுத்தது வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, பெரும்பாலான சூழ்நிலைகளை நம்ம எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். அது ரொம்ப முக்கியம். ரொம்பவும் வந்து என்ன சொல்கிறது, எதுக்கெடுத்தாலும் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் அது நல்லதே இல்லை. கொஞ்சம் நம்மளோட உணர்வுகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கணும். பெரும்பாலான அந்த நேரத்தில் என்ன அப்படின்னா, கொஞ்சம் அமைதியாக இருக்க கொஞ்சம் அமைதியாக இருக்கவும் கொஞ்சம் சூழ்நிலைகளில் பொறுமையாக இருக்கவும் நம்ம கற்றுக்கணும். அமைதிங்கிறது வேற, பொறுமை வேற. இந்த சத்தமில்லாமல் இருப்பது, எதையுமே பேசாமல் இருப்பது, பதில் சொல்லாமல் இருப்பது அமைதி. பேஷன்ஸ் அப்படின்னா சில நம் வலிகள் நமக்குள்ளே இருந்தாலும் அது பொறுமையாக அதை பொறுத்து கொள்வது, அதுதான் பேஷன்ஸ். ஸோ அப்போ நம்ம சைலண்ட்டாக இருக்கணும், காமாக சைலண்ட்டாகவும் இருக்கணும், அதாவது சத்தம் இல்லாமல் இருக்கணும், கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். எல்லா நேரத்துலையும் நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டு எதுக்கெடுத்தாலும் ஓவர் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து சில விஷயங்களை பொறுமையாக கடக்க நம்மளுக்கு தெரியணும். அது வந்து தான் நம்மளுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்குற அந்த வளர்ச்சி, ஒரு மெச்சூர்டு பர்சனாக நம்ம வரோம் அப்படிங்கிறது அதுதான் அர்த்தம். நம்மளோட எமோஷன்ஸை நம்மளோட கண்ட்ரோலில் நம்மளுக்கு வச்சிக்க தெரிஞ்சிருச்சு, நம்மளை கை மீறி போகல நம்மளோட உணர்வுகள் அப்படின்னாலே நம்ம இருக்கிற நிலமையோட பெட்டர் பர்சனாக வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா இவ்வளோதான். ஸோ இந்த சில முயற்சிகளில் இன்னும் நிறைய இருக்கலாம். முக்கியமாக இதெல்லாம் தான் தேவை இருக்கிற நிலைமையோட இன்னொரு ஒரு மேல் நிலைமைக்கு. ஸோ நீங்கள் எதில் மேல்நிலைமையில் வர நினைக்கிறீங்க, அது ரொம்ப முக்கியம்.
நீங்கள் இருக்கக்கூடிய பதவியில் மேல் நிலைமையிலையா, இல்லை அனுபவத்தால் இப்போ இருக்கக்கூடிய பர்சன்லேருந்து இன்னொரு ஒரு மெச்சூர்டு பர்சனாக ஆரம்பிக்க ஆகணுமா, இல்லை பண வசதிகளில் இருக்கிற நிலைமையிலேருந்து பெரிய ஆளாக ஆகணுமா? எதிலிருந்து எதுக்கு உங்களுக்கு வளர்ச்சி தேவை? இருக்கிறத விட திறமைசாலியாக ஆகணுமா? எதிலிருந்து எந்த மாதிரி வளர்ச்சி தேவை? அது ஒவ்வொரு ஆளுக்கும் மாறுபடும். ஆனால் இது எல்லாத்துக்குமே இந்த அடிப்படையான நடவடிக்கைகள் நமக்கு ரொம்ப முக்கியம். எதாக இருந்தாலும் இதுதான் அடிப்படையாக பேசிக்காக தேவை. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், இது வந்து பயனளிக்கும். இதை விரும்பி கேட்கிறவர்களுக்கும் இதை முயற்சி செய்து பார்க்கிறவர்களுக்கும் என்னோடய speech வந்து கொஞ்சம் பயனளிக்கும்னு நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம். என்னுடைய நான் இப்போ கொடுக்குற நான் மெசேஜஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஷேர் பண்ணலாம், வீடியோ ஷேர் பண்ணலாம். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ சொல்லலாம். இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க நம்ம சேனலைன்னா கொஞ்சம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் ஒரு நல்ல பயனுள்ள தகவலோட உங்களை சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.